ஒடிசா மாநிலம் ரூர்கேலாவில் இருந்து புவனேஷ்வர் நோக்கி தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான சிறிய விமானம் பறந்து சென்று கொண்டிருந்தது. 9 இருக்கைகள் கொண்ட இந்த விமானத்தில் 2 பயணிகள், 2 விமான பணியாளர்கள் உள்ளிட்டோர் பயணம் செய்தனர். இந்த நிலையில் ரூர்கேலாவில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஜல்தா பகுதியில் விமானி விமானத்தை அவசரமாக தரையிறக்கியுள்ளார். இந்த சம்பவத்தில் விமானத்தில் இருந்த 6 பேரும் லேசான காயமடைந்தனர். தகவலறிந்த மீட்பு குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து மாநில வர்த்தக மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் ஜெனா கூறுகையில், அதிர்ஷ்டவசமாக இது பெரிய விபத்து அல்ல. விமானத்தில் இருந்த அனைவரும் லேசான காயங்களுடன் தப்பியுள்ளனர் என்றார். விமானம் எந்த காரணத்தால் அவசரமாக தரையிறக்கப்பட்டது என்பது குறித்து உடனடியாக தெளிவான தகவல்கள் வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது.